Hi guys, welcome to Bhuvan Ramya Vlogs.
Hi guys, welcome to Bhuvan Ramya Vlogs.
So Ramya, இன்னைக்கு என்ன vlog பார்க்க போறோம்?
இன்னைக்கு வந்து நம்ம ரொம்ப நாள் கழிச்சு ரொட்டீன் vlog தான் பார்க்க போறோம்.
ஆமா, ரொட்டீன் vlogனா ஒரு ஸ்பெஷல் ரொட்டீன் vlog தான். குக்கிங் இருக்க போகுது. அதுக்கப்புறம் வந்து நம்ம vlogல வந்து ஒரு ஸ்பெஷலா ஒருத்தங்களை மீட் பண்ண போறோம். யாரு ரம்யா?
ஆமா, யாருன்னா வேற யாரும் இல்லை, என்னோட அண்ணா தான்.
ஆமா, இவர் அண்ணா வந்து சென்னையில தான் இருக்காரு.
ஸோ அண்ணாவும் அண்ணியும் பார்த்தீங்கன்னா pallipalayam chicken வந்து சாப்பிடணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா நான் அவங்க இது வரைக்கும் சாப்பிட்டதே கிடையாது. ஏன்னா அண்ணி தஞ்சாவூர் சைடு, எங்கள் அண்ணன் எங்கள் அம்மா வீட்டில் செஞ்சதே இல்லை.
ம் ம்
ஸோ அதனால் நம்ம இன்னைக்கு என்ன பண்ணோம்னா வீட்டில் pallipalayam chicken செஞ்சு நம்ம அங்கே போய் கொடுக்க போகிறோம்.
ஆமா, எங்களுக்கு ரொம்ப பக்கம் தான். அவருக்கும் எங்களுக்கும் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் டிஸ்டன்ஸ் தான்.
ஆமாம்,
ஆக்சுவலாக வந்து நாங்கள் அவங்க போகிறது இப்போ வரைக்கும் அவருக்கு சொல்லவே இல்லை. சர்ப்ரைஸாக தான் போக போகிறோம்.
இந்த vlogல பார்த்தீங்கன்னா ஒரு குக்கிங்கும் பார்க்க போறீங்க. ஒரு நல்ல ஒரு ஜாலியான vlog-ஆ தான் கண்டிப்பாக இருக்கும்.
சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
ஸோ மறக்காம வந்து Bhuvan Ramya Vlogs இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஒரு லைக்கும் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ காலையில் இப்போ தான் வந்து தூங்கி எந்திரிச்சோம். டீ தூங்கி எழுந்திரிச்சு டீ குடிச்சா நமக்கு கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். ஸோ பால் வந்து நமக்கு ரெகுலராக போட்டு போயிடுவாங்க. நம்ம அதை போய் நம்ம எடுத்துட்டு டீ போட ஆரம்பிச்சிடலாம்.
நம்ம இங்கே வந்து கயிறு கட்டி தொங்க விட்டுருப்போம்.
ஆமாம்,
காலையில் வந்துட்டு பால் போட்டுருவாங்க.
இது வந்து நேற்று வந்த பால். ஸோ கொஞ்சம் மீதி இருக்குது. இன்றைக்கி நம்ம இதை போட்டுட்டு அது ஈவினிங் குடிச்சிக்கலாம்.
ரம்யா, போன ஹவுஸ் டூரில் வந்து கிச்சன் டூர் எப்போ போடுவீங்கன்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க.
சொல்லுங்க. கிச்சன் டூர் கூடிய சீக்கிரமே நாங்கள் போட்டுருவோம். ஏன்னா நாங்கள் நிறைய vlogs வந்து பெண்டிங்கில் இருக்குது. அண்ணாவோட வெட்டிங் vlog பெண்டிங்கில் இருக்குது, அப்புறம் பால் காய்ச்சினது பெண்டிங்கில் இருக்குது. ஸோ நாங்கள் அதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் அதுக்கப்புறமா நாங்கள் கிச்சன் டூர் போடுவோம்.
ஆமாம்,
சரி, அப்படியே டீ வச்சாச்சு. இது அப்படியே கொதிச்சிட்டு நம்ம அப்படியே லைட்டாக சிம்மில் வச்சுட்டு நம்ம போய் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடலாம். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலையில் தூங்கி எந்திரிச்சதுமே ஃபேஸ் வாஷ் பண்ணாதான் அந்த டே வந்து ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். நம்ம ஒர்க் பண்ணுறதுக்குமே கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கும். இல்லை மோஸ்ட்லி எல்லாரும் அப்படி தான் இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு நார்மலாக நம்ம வீடியோஸ் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா கியூ ஸ்கின் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஃபேஸ் வாஷ்லேருந்து எல்லாமே நான் கியூ ஸ்கின் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நான் வந்து ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா எனக்கு காஸ்மெட்டிக்ஸ் மேக்கப்ஸ் நான் அதிகம் யூஸ் பண்ண மாட்டேன். பட் ஸ்கின்னை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு தேவையானது எல்லாமே நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். நான் யூஸ் பண்ணுற ப்ராடக்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா கியூ ஸ்கின் தான். வீட்டில் காலையில் ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் வெளியில் போகணும்னா சன்ஸ்க்ரீன் போடணும், அப்புறம் ஸ்கின் வந்து நான் டேன் ஆகும்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்குமே நான் வந்து ஒரு க்ரீம் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இது நான் வந்து எங்கே வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா கியூ ஸ்கின் அப்படின்ற ஒரு ஆப்பில் தான் நான் வாங்கினேன். ஃபர்ஸ்ட் அந்த ஆப்பை நல்லா இன்ஸ்டால் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம இன்ஸ்டால் பண்ணோம்னாலே நம்மளோட ஃபேஸை வந்து அது ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்கேன் பண்ணிடும். ஸ்கேன் பண்ணிட்டு நம்ம அதில் ஃபேஸில் என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றத நமக்கு எக்ஸாக்டாகவே நமக்கு சொல்லிடுவாங்க. இதெல்லாம் வந்து யார் பார்த்து சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா டெர்மட்டாலஜிஸ்ட் இருப்பாங்க. அதில் அவங்க தான் பார்த்துட்டு உங்கள் ஸ்கின் வந்து எந்த மாதிரி டைப்பான ஸ்கின், ஆயில் ஸ்கின்னா, ட்ரை ஸ்கின்னா, பிம்பிள்ஸ் இருக்கா, என்ன மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்றது நம்ம ஏ டு இசட் நம்ம ஸ்கின்னை பற்றி டோட்டலாக நம்ம கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம ஸ்கின் டைப்புக்கு ஏற்ற மாதிரி அவங்க ஒரு சில ப்ராடக்ட் வந்து நமக்கு ரெஃபர் பண்ணுவாங்க. ஸோ ஒரு நாளைக்கு எவ்வளோ யூஸ் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும், ஸோ எல்லாமே வந்து நமக்கு அதுலேயே ஏ டு இசட் சொல்லிடுவாங்க. ஸோ அந்த ப்ராடக்ட் தான் நான் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். யூஸ் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் ஸ்கின் வந்து ரொம்பவே க்ளோ ஆயிடுச்சு. நான் கிட்டத்தட்ட த்ரீ மந்த்ஸாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட ஸ்கின் வந்து நல்லாவே ரிசல்ட் கிடைச்சிருக்கு. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஃபேஸ் வாஷ் மட்டும் இல்லாமல் இன்னும் சில ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறேன். ஸோ இது வந்து சன்ஸ்க்ரீனு. இது வந்து நம்ம டே டைமில் வெளியில் போகிற மாதிரி வர மாதிரி இருந்தால் சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஜைக்ளோ கிளியர் க்ரீம். இது வந்து எதுக்குன்னா கொஞ்சம் நமக்கு அந்த க்ளோவிங் கொடுக்கும். ஸோ அதுக்காக இது. இது வந்து பேரியர் ரெஸ்ட்ரிக்ஷன் க்ரீம். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். யூஸ் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்கின் வந்து முன்ன விட இப்போ ரொம்பவே பரவாயில்லையா இருக்கு. அதே சமயம் பிம்பிள்ஸ் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, ஃபேஸ் வந்து டேன் ஆகிறது இல்லை. ஸோ எனக்கு வந்து பர்சனலாகவே நான் சொல்கிறேன், எனக்கு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சதா இருக்கு இது யூஸ் பண்ணுறதுனால. இந்த ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மட்டாலஜிஸ்ட் தான் இந்த இந்த ப்ராடக்ட்லாம் நமக்கு ரெஃபர் பண்ணுவாங்க. டெர்மட்டாலஜிஸ்ட்னோடனே நமக்கு அவங்க கன்சல்டிங் ஃபீஸ் தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. கன்சல்டிங் ஃபீஸ் வந்து டோட்டலாகவே நமக்கு ஃப்ரீ தான். ஸோ நீங்கள் அந்த ப்ராடக்ட் மட்டும் தான் நீங்கள் காஸ்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்களும் இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் வந்து நாங்கள் லிங்க் கொடுக்குறோம். அந்த லிங்க் மறக்காம யூஸ் பண்ணிட்டு அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம ரம்யா ஒன் ஃபிஃப்டி அப்படின்ற ப்ரோமோ கோட் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டோட்டல் காஸ்ட்ல இருந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கும். ஸோ வேணுன்றவங்க மறக்காம யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா போட்டு மூஞ்சி போட்டு இப்படி பறக்க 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 தேய்ப்பாங்க. அதெல்லாம் தேய்க்கக்கூடாது. லைட்டாக இப்படி போட்டு தான் எடுக்கணும்.
ஆமாம், இப்படி ஜென்டலாக வந்து தொட்டு தொட்டு எடுத்தால் நல்லாயிருக்கும்.
ஏன்னா பறக்க பறக்க தேய்ச்சோம் அப்படின்னாலே ஸ்கின்னை வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகும். ஏன்னா நார்மலாக நம்ம உடம்புல இருக்கிற ஸ்கின் விட ஃபேஸில் வந்து ஸ்கின் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். லைட்டாக தான் நம்ம ஊற்றி எடுக்கணும்.
மூஞ்சி பாரு, பொலிவாக இருக்கு.
ஆமாம், ரெடி ஆயிடுச்சு. நம்ம போய் ஃபஸ்ட்டு இதை குடிச்சிட்டு நம்ம குக்கிங் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். காலையில் தூங்கி எந்திரிச்சதும் நமக்கு இப்படி சிங்க் வந்து இப்படி ட்ரையாக இருந்தால் தான் பார்க்கவே நமக்கு நல்லாயிருக்கும். ஸோ நைட்டே மோஸ்ட்லி எல்லாம் விளக்கிட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சாதான் காலையில் இதை பார்க்கும் போதே நமக்கு வேலை செய்யலாம்னு தோணும்.
இங்கே பாருங்களேன், கிச்சன் ஃபுல்லாகவே பளிச்சுன்னு இருக்கும். நைட்டு தூங்குறப்பயே பளிச்சுன்னு தொடச்சி வச்சுட்டு தான் அந்த ரம்யா தூங்கும்.
நைட்டு எங்கே வெளியே போயிட்டு என்ன டைம் வந்தாலும் சரி, கிச்சன் நான் துடைக்காம நான் தூங்கவே மாட்டேன். டீ என்ன டீ குடிச்சோடனே கிளம்பியாச்சு.
ஆமாம், போயிட்டு கறி எடுத்து வந்துடுவோம், சிக்கன் எடுத்துகிட்டு வந்துடலாம். pallipalayam chicken செய்யனாலே வந்து சிக்கன் பொடி பொடியாக வேணும். இங்கே வெட்டி தர மாட்டாங்க, கேட்போம்.
ம்
இல்லைன்னா வந்து நான் வாங்கிட்டு வந்து வீட்டில் நான் தான் வந்து வெட்டிடுவேன்.
ஆமாம்,
பார்ப்போம். நான் மாஸ்க் போட்டு தான் இப்போ வெளியில் போகிறேன். ஏன்னா எனக்கு ரெண்டு நாளாக எனக்கும் உடம்பு சரியில்லை, ஃபீவரு. ரம்யாவுக்கு உடம்பு சரியில்லை, ஃபீவரு. அதனால் எங்கே போனாலும் மாஸ்க் போட்டு தான் போகிறது. சரி டாடா.
ஏன்னா நம்மளால வேற யாருக்கும் அஃபெக்ட் ஆகிடக்கூடாதுல்ல.
ஆமாம், கரெக்டு. சரி, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ
வாங்க.
வாங்கியாச்சா?
எஸ்,
சூப்பர். எத்தனை கிலோ?
ஒன் கேஜி. சார், நான் வரத்துக்குள்ளார சின்ன வெங்காயம் உளிக்க ஆரம்பிச்சிட்டியா?
ஆமா, சரி வர வரைக்கும் ஏன் சும்மா உட்காந்துட்டு இருக்கணும்? ஏன்னா இதுக்கு வந்து நமக்கு வர மிளகா சின்ன வெங்காயம் தான் மெயினாக தேவை. வேற எந்த மசாலா நம்ம அரைச்சி போடுறதோ எதுவுமே தேவையில்லை.
ஆமாம், ரெண்டே ஐட்டத்தை வச்சு செய்கிறது தான்.
ரெண்டே ஐட்டம் தான்.
ஆக்சுவலாக வந்து pallipalayam chicken, chinthamani சிக்கனு, காட்டு வறுவல், ஆசாரி வறுவல், இது எல்லாமே ஒரே மெத்தடு தான், சின்ன சின்னதாக வேரி ஆகும்.
இந்த காட்டு வறுவல் நம்ம அந்த ஹோட்டல்ல சாப்பிட்டது மட்டும் நான் வாழ்க்கையில மறக்கவே மாட்டேன். அவ்வளோ சூப்பரா இருந்தது.
ம் ஆமாம், ஒரு நாள் போகலாம்.
அது ஈரோடு ரெஸ்டாரண்ட் தான் அது.
ஆமாம் ஆமாம், கூட்டிகிட்டு போகிற ஒரு நாள் நம்ம செய்யலாம் வீட்டில்.
நம்மளே செய்யலாம். நம்ம என்ன ஒரு டைம் சாப்பிட்டாச்சு, சேம் இதே மெத்தடு தான்.
ஆமாம். ம்
இதே மெத்தடு, அந்த பீஸ் மட்டும் கொஞ்சம் பெருசா இருந்தது.
பெருசாக இருந்தது, அவ்வளோதான் வித்தியாசம், வேற ஒன்றும் கிடையாது.
ஆமா.
சரி, கழுவ ஆரம்பிச்சிடலாம்.
போன வீடியோல வந்து ஒன்று சொல் ஒன்று சொன்னீங்க, அது என்னாச்சு?
ஆமாம், யூடியூப் சீரிஸ் தானே. இல்லை, ஆக்சுவலாக வந்து நான் யூடியூப் சீரிஸ் வந்து நிறைய பேர் அவ்வளோ கமெண்ட்ஸ் சீரீஸாகவே வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே கிடையாது அவ்வளோ பேர் கேட்பீங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஏதாவது நான் லைஃப்ல பண்ணி முன்னாடி வந்துடணும் முன்னாடி வந்துடணும்னு சொல்லி அவ்வளோ பேர் இருக்கீங்க. சீரியஸாக எனக்கு பார்க்குறப்ப உண்மையாவே ரொம்ப பெருமையாக தான் இருந்தது. அவ்வளோ கமெண்ட்ஸ்.
மோஸ்ட்லி வந்து பசங்க பண்ணதை விட லேடிஸ் தான் எக்கச்சக்கமா பண்ணியிருந்தாங்க.
ஆமா ஆமா, எனக்கு சீரியஸா எனக்கு சொல்றப்பே ஒரு மாதிரி புல் அரிக்குது. எனக்கு அந்த அளவுக்கு கமெண்ட்ஸ் வந்து இருந்தது. அது வந்து நான் ஒரு வீடியோ போட்டுட்டு மறுபடியும் வேற வீடியோ போட்டு வேற வீடியோ அப்படி போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அந்த கண்டினியூட்டி கிடைக்காது. அதனால நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா, அந்த யூடியூப் சீரீஸுங்கிறத ஒரு சேனல் எப்படி ஓப்பன் பண்ணணும், எப்படி வீடியோ அப்லோட் பண்ணணும், வீடியோ எப்படி எடுக்கணும், தம்ப்நெயில் எப்படி எடிட் பண்ணணும், மானிட்டைசேஷன் எப்படி அப்ளை பண்ணணும், அதுக்கப்புறமா வந்து சில யூடியூப்க்குன்னு சில அல்காரதம்ஸ்லாம் இருக்கு, எந்த மாதிரி வீடியோ போட்டோம்னா எந்த மாதிரி வியூஸ் போகும்னு சொல்லி ஒரு சில அல்காரதம்லாம் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு எயிட் இயர்ஸாக நம்ம வீடியோ யூடியூப் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனால இருந்து ஒரு சில அண்டர்ஸ்டாண்டிங்ல சில இதெல்லாம் நான் புரிஞ்சு வச்சிருக்கேன். ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி உங்களுக்கு ஒரு சீரீஸ் நான் மொத்தமா எடுத்துட்டு ஷூட் பண்ணிட்டு டெய்லியும் கண்டினியூஸாக ஒரு ஏழு வீடியோனா ஏழு நாள் அந்த மொத்தமாக நான் போட்டு முடிச்சிருவேன். அந்த மாதிரி நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு தான் நான் வெயிட்டிங்க. ஏன்னா இப்போ நான் ஆஃபீஸ் ஒர்க்கு சில கமிட்மெண்ட்ஸ்ல அப்படியே லாக்காக இருக்கிறதுனால என்னால் போட முடியல. கூடிய விரைவில் அது வரும். அது மட்டும் இல்லாம அதில் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு அந்த யூடியூப் சீரீஸ்ல நீங்க யாராவது வந்து நான் சொல்றதை ட்ரை பண்ணிட்டு எனக்கு சொன்னீங்கன்னா நம்ம சேனல்ல உங்க சேனலை ப்ரமோட் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா வந்து சொல்லித்தரதை நீங்க பண்றீங்கன்னா ஒவ்வொரு வீடியோல ஒவ்வொருத்தருக்கு நான் ஷவுட் அவுட் கொடுக்குறேன். இந்த மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர் ஓப்பன் பண்ணிருக்காங்க, நீங்க பாருங்கன்னு சொல்லி நான் உங்களே சப்ஸ்கிரைப் பண்ண வைக்கிறேன். நம்ம சேனலை உங்களை ப்ரமோட் பண்ணி கொடுக்குறேன். ஸோ வந்து இது கண்டிப்பா நான் பண்ணுவேன். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து அடுத்த லெவலுக்கு போகணும், சாதிக்கணும்னு சொல்லிட்டு அவ்வளோ இன்ஸ்பைரிங்கா இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து எங்களால முடிஞ்ச இந்த ஒரு சில உதவியை நான் செய்யலான்னு இருக்கோம். அது வந்து நான் கூடிய சீக்கிரம் வரும். கண்டிப்பா வந்து அது உங்க எல்லாருக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ அதை வெயிட் பண்ணுங்க. கொஞ்சம் ரொம்ப டிலே பண்ண வைக்க மாட்டேன், சீக்கிரமாவே போட்டுறேன். அதுக்கு சாரி. இந்த நீங்க பாக்குற எல்லா வீடியோஸ்லயும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்க பார்க்கவே ஜஸ்ட் ஒரு லைக் பண்ணிக்கலாம், பாஸ் பண்ணிட்டு தான் பண்ணணும்னு கிடையாது. பார்க்க பார்க்கவே ஒரு லைக் பண்ணிக்கோங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் வந்து நீங்க எங்ககிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கறீங்க, நாங்க எப்படி கொடுத்துட்டு இருக்கோம்னு சொல்லி எனக்கு ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். ஸோ I'm upcoming என்ன வீடியோ போடணும் அந்த மாதிரி நீங்க சொல்லுங்க. ஸோ சீக்கிரமா சூப்பரா நம்ம சேனல் நிறைய வீடியோஸ் போடலாம்.
வெங்காயம்லாம் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இது வந்து ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் பெருசாக கட் பண்ணாதான் நமக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும். pallipalayam chicken தேவையான பொருள் நமக்கு எடுத்து வச்சாச்சு. இது வந்து ஒரு கிலோ சிக்கன். சிக்கன் நல்லா எடுத்து நல்லா மஞ்சள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி இந்த சைஸ்ல கட் பண்ணி எடுத்து, அதுக்கப்புறம் இது வந்து ஒரு இருபது வரமிளகா இருக்கும். நான் வந்து காஷ்மீர் சில்லி ஒரு ரெண்டு போட்டுக்கிட்டேன். இது வந்து கொஞ்சம் கலர் கொடுக்கும். இது நீங்க போடுறதுனாலும் போடலாம், போடலனாலும் விட்டுடலாம். இது வந்து ஒரு இரநூறு கிராம் சின்ன வெங்காயம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் போடுறப்ப எவ்வளவு போடணுன்றதை நான் சொல்றேன். அப்புறம் நல்லெண்ணெய். சிக்கன்ன்றது ரொம்ப உடம்புக்கு ஹீட்டு, அதுவும் இல்லாமல் நம்ம காரம் வந்து நிறைய போட்டு செய்யறதுனால கொஞ்சம் காரமும் கண்ட்ரோல் பண்ணிக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சால் நல்லெண்ணெய் வந்து உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. ஸோ சிக்கன் வந்து ஹீட்டு, அந்த ஹீட்டை வந்து கொஞ்சம் தணிக்கிறதுக்காக நம்ம நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணி செய்ய போகிறோம்.
இன்னைக்கு வந்து இரும்பு சட்டியில் செய்ய போகிறோம்.
ம் பள்ளிப்பாளைய சிக்கன்னாலே இந்த இரும்பு சட்டியில் செஞ்சாதான் ஆமாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
இரும்பு சட்டி மண் சட்டியிலலாம் செஞ்சால் ஒரு நல்ல ட்ரெடிஷ்னல்.
ஸோ செய்யறதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். இதை தாண்டி நம்ம என்ன போட போறோம்னா மஞ்சத்தூள், உப்பு தான் எக்ஸ்ட்ரா போட போகிறோம். அப்புறம் தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு, வேற எதுவுமே இல்லை.
ம்
ஏன்னா இது நம்ம pallipalayam chicken அப்படின்றதுனால நம்ம இது கடுகு போட்டு செஞ்சாதான் நல்லா இருக்கும். ஏன்னா பட்டை கிராம்பு நம்ம எதுவுமே போட போறது இல்லை. ஸோ தாளிப்புக்கு நம்ம கொஞ்சம் வந்து கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை வந்து போட்டாகணும். ஸோ அவ்வளோதான். நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கே ஊற்றிருக்கேன். ஏன்னா நான் என்ன நல்லெண்ணெய் தான், இதை நம்ம நல்லாவே சேர்த்திக்கலாம் உடம்புக்கு, ஒன்றும் தப்பு இல்லை. இந்த டைம்ல கடுகு நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு, கருவேப்பிலை வந்து நான் ஒரு கொத்து அளவு போட்டுக்கிறேன். இது போடுறது தான் மெயின் வேலை. இது வந்து வரமிளகா, கிரிட்டிக்கலான ஏரியா இதுதான் வரமிளகா.
இருக்கிறதுலே கிரிட்டிக்கலான ஏரியா தான். வீடே வந்து இப்போ வந்து ஒரு காரத்தில் நிரம்பிடும்.
ஆமா கண்டிப்பா இது போட்டீங்கன்னா கொஞ்சம் இந்த சிம்னி எதா இருந்தா ஆன் பண்ணிக்கோங்க.
அதுக்கு வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும் இது பண்ணுறப்ப மட்டும்.
பட் நம்ம இருக்கிற வாடகை வீட்டில் அது அவைலபிள் இல்லை. ஸோ அதனால நாங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும்.
நான் என்ன பண்ணுறேன்னா மூக்கில் துண்டை கட்டிப்பேன்.
ஓகே, கொஞ்சம் கூடி சீக்கிரம் நானும் அதான் பண்ண போறேன்.
நல்லா மூஞ்சில துண்டை கட்டிக்கோங்க, வாசம் ஏறாது மூக்குக்கு. இது நல்லா சவக்கிற அளவுக்கு வந்து வறுத்துக்கலாம்.
ஆமா ஓகே, ஓரளவுக்கு நமக்கு வறுத்து வறுத்து எடுத்தாச்சு. இந்த டைம்ல நம்ம வந்து சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு இரநூறு கிராம் சின்ன வெங்காயம். இப்போ காரம் நல்லா ஏறுது. தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம், கல்லுப்பு தான். இந்த இரும்பு பாத்திரத்துல சமைச்சாவே அந்த குக்கிங் பண்றதே நமக்கு ஒரு மாதிரி நல்லா ஆசையா இருக்கும். ஏன்னா இரும்பு கடாய் ஒன் சூடாயிடுச்சுன்னா அந்த சூடு நமக்கு அப்படியே தான் இருக்கும். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். இது நல்லா திக்கா இருக்கு. ஸோ ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நம்ம போட்டுக்கலாம். ஃபீல் வருதா?
அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டாதான் நமக்கு அந்த கறி குழம்பு வைக்கிறங்கிற ஃபீலே வரும்.
கறி குழம்புக்கான அந்த ஃபீலே வரும். ஸோ நல்லா வாசமா இருக்கு,
இஞ்சி பூண்டும் அந்த நல்லெண்ணெயும் மிக்ஸ் ஆகி ஒரு வாசம் வருது பாரு, அது செம்ம.
ஒரு வாசம் வரும். நல்லெண்ணெய் போட்டாலே அந்த வாசமே தனி. இது வந்து நாங்க பிராய்லர் தான் வாங்கியிருக்கோம்.
ம்
இதுவே நீங்க நாட்டுக்கோழியில செஞ்சு ட்ரை பண்ணீங்கன்னா டேஸ்ட் இன்னும் சூப்பரா இருக்கும் நமக்கு. அது நல்லெண்ணெய் ஊத்தி பண்ணா இன்னும் பயங்கர டேஸ்டா இருக்கும்.
ஆமாம், இதுவே செம்மையா இருக்கு. ஒன்ஸ் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க, அதுக்கப்புறம் அடுத்தடுத்து செய்வீங்க.
ஆமா கரெக்ட்.
இது நாங்கள் அடிக்கடி செஞ்சிடறோம்.
வெங்காயம் வந்து நமக்கு ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைம்ல நம்ம வந்து நல்லா கழுவி வச்சிருக்க சிக்கன் நம்ம அப்படியே போட்டுக்கலாம். சிக்கன் வந்து நல்லா குட்டி குட்டியா கட் பண்ணா நமக்கு அந்த எசன்ஸ் நல்லா இறங்கும். அந்த சின்ன வெங்காயத்தோட டேஸ்ட்டும் அந்த வரமிளகாவோட எசன்ஸ் நல்லா இறங்கும். பெருசா போட்டீங்க அப்படின்னா நமக்கு அந்த டேஸ்ட் வந்து இறங்காது. அவ்வளவுதான், அவ்வளவுதாங்க. வேற எதுவுமே தேவையில்லை நமக்கு. லைட்டா கொஞ்சம் மஞ்சள் மட்டும் நம்ம போட்டுக்கலாம் லாஸ்டா.
கிட்டத்தட்ட பார்த்தா மூணே ஸ்டெப்பு தான், எதுவுமே இல்லை.
அவ்வளோதான், வேற எதுவுமே இல்லை. சிம்பிளா நமக்கு முடிஞ்சிருச்சு.
பண்ண பண்ண அப்படியே நமக்கு அந்த ஃப்ளேவர் மாறும் லைட்டாக.
என்னடா கலர் வெள்ளையாவே இருக்குன்னு பார்க்காதீங்க. நமக்கு அந்த சிக்கன்ல இருந்து கொஞ்சம் தண்ணி விட்டுருச்சுன்னா நமக்கு கலர் வந்துடும். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நான் மஞ்சள் தூள் போடுறேன். தண்ணியே நம்ம கொஞ்சம் கூட ஊற்றவும் இல்லை, தெளிக்கவும் இல்லை. அப்படின்னு பாருங்களேன், நம்ம நல்லா குழம்பு மாதிரி தண்ணி பாருங்க எவ்வளவு தண்ணி விட்டுருக்குன்னு.
என்னன்னா இந்த தண்ணியில வந்து இந்த மிளகா எல்லாமே அப்படியே கரையணும்.
கரையணும்.
கரைஞ்சி உங்களுக்கு அப்படியே அந்த கறியோட மிக்ஸ் ஆகும். அப்போ உங்களுக்கு ஒரு டேஸ்ட் கிடைக்கும்.
இது நம்ம அப்படியே கொஞ்சம் மூடி வச்சு நல்லா வேக விட்டுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் அப்பப்ப எடுத்து கிளறணும்.
மூடி தான் கரெக்டாக இருக்குமா?
ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றவே இல்லை, டக்குன்னு நமக்கு சுண்டிடுச்சுன்னா ஹை நான் வந்து அடுப்பு கொஞ்சம் வேகமாக தான் வச்சிருக்கேன். ஏன்னா தண்ணி சுண்டிடுச்சுன்னா அடி பிடிக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ நம்ம அப்பப்போ எடுத்து கிளறி கிளறி ஒரு பத்து நிமிஷம் நம்ம வேக வச்சா போதும்.
பத்து நிமிடங்கள் கழித்து
சிறிது நேரம் கழித்து அப்பா
தண்ணி நல்லா சுண்டிருச்சு, கலரு செமையா வந்துருச்சு.
கலர் சூப்பரா வந்துடுச்சு.
ம் எனக்கு தண்ணி சுண்டிருச்சு.
உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பார்த்ததுக்கு இப்போக்கி டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியும். இங்க பாருங்க, மிளகாலாம் அப்படியே இப்படிதான் உடையும். நல்லா அப்படி உடஞ்சி உடஞ்சி கலர் வந்துடும். வந்து கொஞ்சமா தான் தெளிக்கிறேன், ஏன்னா வேகிறதுக்கு நம்ம கொஞ்சம் தண்ணி வேணும்ல. ஸோ அதனால மோஸ்ட்லி நீங்க இந்த மாதிரியே கூட செய்யலாம் ரெகுலரா. ஏன்னா எனி டைம் மசாலாலாம் போட்டு போட்டு செஞ்சுட்டு இருந்தா எதுவுமே போடல.
இதுல நம்ம எதுவுமே போடல, மிளகாத்தூள் போடல, சிக்கன் மசாலா போடல, கறி மசாலா எதுவுமே கிடையாது.
ஆனா தெரியும், இதுவே நமக்கு நார்மலா அந்த குழம்பு பதத்துக்கு வந்துருச்சு.
ம்
ஸோ வீட்டில் யாராவது பேச்சுலர்ஸ் யாராவது ஹாஸ்டல்ல கஷ்டப்பட்டீங்கன்னா தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் சமைங்க, வாய்க்கு ருசியா இருக்கும்.
கையை பாரு, நண்டு கொடுக்கு மாதிரி.
இது எலக்ட்ரிக் ரைஸ் குக்கர்ல இருந்தது. ஸோ நாங்கள் இதை மட்டும் எடுத்துக்கிட்டோம், தேவைப்படும் அப்படின்ட்டு. ரெண்டு கைக்கு இருக்குது. இது யூஸ் ஆகும் எப்படி இருந்தாலும், தோசைக்கல்லுக்கு எதுக்கா இருந்தாலும் யூஸ் ஆகும். நல்லா இருக்குதுல்ல? ஆமா
இல்ல ரம்யா ஆயிருச்சா? எனக்கு தெரிஞ்ச காம நேரமே ஆயிருச்சு.
ஆமா, சிக்கன் இந்நேரம் வெந்திருக்கும். I think so.
ம் கலரு சரியா வந்துருச்சு.
பார்ப்போம். கலர் பாருங்க, அப்பா. ம்
வெந்துருச்சா கரெக்டா?
pallipalayam chicken அப்படின்னாலே சில பேர் வந்து தேங்காய் நல்லா ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து குட்டி குட்டியா கட் பண்ணி போடுவாங்க. ஸோ ஒன் ஒரு ஒரு கிலோ கறிக்கு வந்து ஒரு கால் மூடி தேங்காய் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி போடுவாங்க. பட் நாங்கள் தேங்காய் போடலை. ஸோ எங்களுக்கு அது பர்சனலாகவே தேங்காய் ஃப்ளேவர் பிடிக்கல. ஸோ நாங்கள் போடலை.
அது போட்ட கறி டிஸ்டர்ப் பண்ணும், அதுவும் வாயில கிடக்கும்.
ஆமாம், ஸோ நீங்கள் தேங்காய் போடுற மாதிரி இருந்தால் இந்த ஸ்டேஜில் நீங்கள் தேங்காய் போடணும்.
ம்
அதாவது கறி வந்து நமக்கு ஒரு முக்கா பதம் வெந்ததுக்கு அப்புறம் நீங்கள் தேங்காய் போட்டுட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு ஃபுல்லாக பாயில் ஆகிற வரைக்கும் இருந்தாலே போதும், நம்ம எடுத்துடலாம்.
அடுப்பு அமைச்சிடலாம்.
அடுப்பு அமிச்சிடலாம். பா கலர் செம்மையா இருந்திருக்குது,
ம் சாப்பாட்டுக்கு பிசைஞ்சு சாப்பிட்டா சரியா இருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
ம்
அவ்வளோதான், நம்ம அப்படியே ஆஃப் பண்ணியாச்சு.
A few moments later.
இது வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து நேற்று வச்ச சாப்பாடு. நம்ம வீட்டில் சாப்பாடு மீதியாச்சுன்னா நாங்கள் கொட்ட மாட்டோம், இதை தான் பண்ணுவோம்.
குட்டி நாய் பாருங்க. ஸோ இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய தெரு நாய்ங்க நிறைய இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் தெரு நாய்ங்க வந்து நிறைய இருக்குது. ஸோ நான் வந்து சாப்பாடுலாம் வேஸ்ட் ஆகிடுச்சு அப்படின்னா கீழே சும்மாலாம் கொட்ட மாட்டோம், அப்படியே போய் நாய்க்கு தான் வச்சுட்டு வந்துடுவோம். அது நல்லா சாப்பிட்டுக்கும். ஸோ நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடுலாம் வேஸ்ட் ஆச்சுன்னா தயவு செஞ்சு கீழே வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி பக்கத்தில் ஸ்ட்ரீட் டாக்ஸ் போட்டிங்கனாலே நமக்கு ஒரு நல்லது நடக்கும் வீட்டில். குட்டி நாய் தான் சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்குது. ஸோ எல்லாம் சாப்பிட்ரும்.
அங்கிருந்து கூப்பிட்ட உடனே ஓடியாந்துருச்சு.
ஆமாம்.
எனக்கு நல்லா பெட்டாயிருச்சுங்க எல்லா நாயுமே. நான் டெய்லியும் பிஸ்கட் போடுவேன், ஒரு நாள் தவறாம பிஸ்கட் போட்டுக்கிட்டே இருப்பேன்.
ம்
என் வண்டியை பார்த்தானாலே அங்கேருந்து ஓடியாந்துரும் எல்லாமே.
ஆமாம், ஓடியாந்து மேலே எகிறிட்டு இருக்கும், ஏறும்.
மேலே ஏறுதுங்க. சில நாயெல்லாம் இப்படி ம- படுத்துக்கிட்டு மண்டி போடுது.
ஆக்சுவலி எனக்கு தான் டாக்ஸ் பிடிக்கும். என் கூட சேர்ந்து சேர்ந்து இப்போ இவரையும் நான் மாற்றிட்டேன் கொஞ்சம் கொஞ்சமாக.
ஆக்சுவலாக எனக்கு டாக்ஸ்னாலே பயம். பட் எனக்கு அது பார்க்குறப்ப பாவமாக இருக்குன்னு சொல்லி ஏதாவது இருந்ததுன்னா போடுவேன். டெய்லி பிஸ்கட் வாங்கிட்டு வந்து டெய்லியும் போடுவேன். அது ஒரு ஹேபிட்டாகவே எனக்கு மாறிடுச்சு நாய்க்கு பிஸ்கட் போடுறது.
ம் அதே சமயம் சாப்பாடு மீதியாச்சுன்னா நாங்கள் நாய்க்கு தான் போடுவோம்.
A few moments later.
Guys, நல்லா ரெண்டு பேரும் குளிச்சு நீட்டாக ரெடி ஆகிட்டோம். இப்போ கிளம்பிட்டோம்.
ஆமாம்.
இப்போ சாயந்தரமே ஆயிருச்சு.
ம்
மச்சான் வீட்டுக்கு இப்போ தான் கிளம்பிட்டு இருக்கோம். ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் செஞ்சு சாப்பிட்டு ரெஸ்ட்டே எடுத்துட்டோம்.
கொஞ்சம் ரெஸ்ட்டே எடுத்துட்டு வீட்டில் இருந்த கொஞ்சம் கொஞ்சம் வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு குளிச்சுட்டு கிளம்பியாச்சு.
ஆமாம். ஸோ இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்பிட்டோம். ஸோ சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்னு பிளான் பண்ணிட்டு நான் மச்சானுக்கு ஃபோனே பண்ணிட்டேன். ஏன்னா திடீர்னு அவங்க ஏதாவது வெளியில பிளான் பண்ணி அவங்க ஏதாவது வெளியில போயிட்டு நம்ம அங்கே போயிட்டு சீனா போயிடும்.
ஆமாம்,
அதனால வந்து நாங்கள் ஃபோன் பண்ணிட்டேன் வரேன்னு சொல்லிட்டு.
பல்பா போயிடும்.
ஸோ அப்புறம் அதனால அவன் ம்
ஏன்னா இப்போ ஈவினிங் ஆயிடுச்சு. ஸோ அவங்க ஏதாவது திடீர்னு பிளான் பண்ணி வெளியே போயிட்டாங்கன்னா பல்பாடு எங்களுக்கு. ஸோ நாங்கள் ஃபோன் பண்ணி கிளம்பிட்டோம். ஸோ கிளம்பிட்டோம் வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டோம்.
ஓகே, சரி, ஓகே. நம்ம அவங்களுக்கு வந்து பார்சல் வந்து பேக் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இன்னொரு டைம் சூடு பண்ணிட்டு கொண்டு போகிறோம். டேஸ்ட்டு சரியாக இருந்ததுங்க. நான் சாப்பிட்டது ரிவ்யூ போட முடியல, பட் டேஸ்ட் டாப் நாச்சாக இருந்தது.
ரிவ்யூ போடுற அளவுக்கு நமக்கு இது இல்லை.
கலர் பார்த்தீங்கனாலே தெரியுங்க, சரியா இருக்கு. ஆனால் இது செஞ்சு கொண்டு போகிறதெல்லாம் மச்சாக்கு தெரியாது, வரேன்னு மட்டும் தான் தெரியும்.
ஆமாம், இது தெரியாது.
இது சர்ப்ரைஸ் தான், இது சர்ப்ரைஸ் தான்.
இது சர்ப்ரைஸ். ஓகே, லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு வச்சிருக்கோம். அது எதுக்குன்னா நாங்கள் போயிட்டு வந்து சட்டியில் போட்டு நாங்கள் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்காக வச்சிருக்கோம்.
சரி, ம் ஓகே, சரி போகலாம்
அதுதான் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும் நமக்கு. போகலாம் போகலாமா?
போகலாம் போகலாம்.
என்ன இந்த காஸ்டியூம்லேயே வரீங்க?
என்னோட கோவா காஸ்டியூம். டிங் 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 டிங்.
இந்த காஸ்டியூமை பார்த்தா இப்போ ரீசெண்டாக ஒரு ரீல் ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கே, இந்த குட்டி பையன், அதுதான் ஞாபகம் வருது.
அந்த குட்டி பையன்.
சேம் அதே டவுசரு, அதே லூஸ் ஃபிட்டு.
ம் ஓகே. என்னுடைய இந்த கோவா சட்டை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காங்க. இது நேற்று தம்பி வாங்கிட்டு வந்தான். நேற்று ஊர்ல இருந்து வந்திருந்தான் அம்மா தம்பியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ ரெண்டு வாங்கிட்டு வந்திருந்தான் எனக்காக.
ம்
ஸோ அதுதான் இது. எனக்கு இது நல்லா கம்ஃபர்டபுளாகவே இருக்கு. வெளியிலயும் போட்டு போகலாம், நல்லா இருக்கு.
இது வாங்கிட்டு வரும்போது எனக்கு இது பிடிக்கல, பெருசாக இருக்குது பெருசாக இருக்குன்னு. இது நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
கேஷுவலாக இருக்கு. சரி போலாமா?
ஆமாம், சரி ஓகே போகலாம்.
தலைக்கவசம்.
உயிர்க்கவசம் செல்வோம்.
ம் போகலாம். ம் போகலாம். அந்த குட்டி நாய் போகிறேன். ஸோ இங்கேருந்து எங்களுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர். ஒரு வாரமாக என்னோட பெரிய வண்டி எடுத்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். சரி போகலாம். சென்னையில் ஒரு கிராமம்.
அண்ணா வீடை பார்த்தா கொஞ்சம் அவுட்டர்.
சென்னையில இப்படி ஒரு இடமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு இதெல்லாம்.
இது நம்ம
பக்கத்தில் வந்து விட்டோம்.
இதுல தான் அண்ணா இருக்காரு. பில்டிங் தேடி கண்டுபிடிக்கிறது தான் பெரிய வேலை. ஸோ இந்த பில்டிங் தாங்க ஒரு வழியா கண்டுபிடிச்சிட்டோம்.
மச்சான் ஹாய்ங்க மச்சான்.
மச்சான் ஹை ஹை மச்சான்.
சார் லக்ஸுரி லைஃப் வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
லக்ஸுரி லைஃபா?
ஆமா சார், ரம்யா தான் உங்களை பார்க்கணும் பார்க்கணும்னு காலையில இருந்து ஒரே அழுக கண்ணீர்.
காட்டுக்குள் ஒரு லக்ஸுரி லைஃப். இது உண்மையா பொய்யான்னு அவனுக்கே தெரியும்.
சார் பன்னெண்டாவது ஃப்ளோருங்களா?
ஆமா மச்சான்.
சார் மாஸ் பண்றீங்களே. லிஃப்ட் போட மாதிரி பேய் வந்தா என்ன பண்ணுவீங்க?
அப்படி பிடிச்சிரும் மச்சான்.
மச்சான் லக்ஸரி அப்பார்ட்மெண்ட் தான். மச்சான் என்னது இதெல்லாம்?
மச்சான் இதுக்கு பேர் வந்து ஜெங்கான்னு சொல்லுவாங்க.
ஜெங்காவா?
மச்சான் ஆமா மச்சான், அங்க பாருங்க.
சார் டாய்ஸ் வாங்கி வச்சிருக்கீங்க, பொம்மை கார்டு டபுள்யூ டபிள்யூலாம் சின்ன வயசுல விளாடுவோம்ல அந்த மாதிரி கார்டு வாங்கி வச்சிருக்கீங்க.
அப்புறம் போக்கிமான் கார்டு, ஸ்பைடர்மேன் கார்டுலாம் நிறைய வச்சிருக்காங்க.
மச்சான் இதுல கலர்ஸ் இருக்கும் சரிங்களா?
ம்.
நான் போட்டுட்டு எந்த கலர் வருதோ அந்த கலரை வந்து ரிமூவ் பண்ணணும்.
ஓ ஓகே ஓகே ஓகே.
இது பேலன்சிங்க்கு.
ஆ இது எடுத்து மேலே வைக்கணுமா?
ஆமா, இதே ரெண்டு பேர் அப்படியே சின்ன குழந்தைங்க.
ஆமா, எடுத்து இந்த மாதிரி மூணா
எங்க இருந்தாலும் எடுக்கலாம், பேலன்ஸ் போகக்கூடாது. இதெல்லாம் நல்லா இருக்கே.
நம்ம ஒண்ணு வாங்கிருவோமா? அவுட்டு.
சார் முரட்டு கேமு.
நீ சரியான ஃப்ராடு, நீ அவுட் ஆக மாட்ட. மொதல் ரவுண்டே அவுட் ஆயிட்ட.
Round number two. Ramya நீ வந்து உட்காரு.
நான் அப்படியே மேலே போட்டுட்டேன். எடுக்க முடியுமா?
சார் ஃபர்ஸ்ட் நீங்க போட்டு விடுங்க. நீங்களும் வாங்க.
இங்க ஒரு டைஸ் இருக்கு. ஆ, ரெண்டு பேரும்
ரம்யாவும் நானும் வந்து உருட்டி விடுறோம். நீங்க ரெண்டு பேரும் எடுங்க.
மறுபடியும் எடுக்கிறோம். ஈஸியான டாஸ்க் ஃபுல்லா ரெண்டு பேரும் எடுத்துக்கிறீங்க. ஐயோ
விழுந்துடுச்சா?
அவுட்டு.
ஃபர்ஸ்ட் டாஸ்க்லயே இவ்வளவு திணற.
என்ன ரம்யா பண்ற?
அதான் எப்படி எடுக்கிறதுன்னு பாத்துட்டு இருக்கிறேன்.
ஐயோ இங்க ஒரு எல்லாம் ஃப்ரீயா இருக்கு எங்களுக்கு. நல்ல வேலை.
அம்மா
சார் ரொம்ப லென்த்தா போயிட்டு இருக்கீங்களே.
It's a balancing game.
Ah one side சாஞ்சிருச்சு.
போதும்.
வெற்றி வெற்றி. இது குழந்தைங்க கட்டு, குழந்தைங்க கட்டு.
குழந்தைங்க கட்டு.
இதெல்லாம் நம்ம சின்ன வயசுல சின்ன வயசுல தான் டபிள்யூ டபிள்யூ கிரிக்கெட்லாம் வைப்போம்ல, அந்த மாதிரி இருக்குது.
மொத்தம் ஆளுக்கு ஏழு கார்டு.
Plus இருக்கு.
இப்ப இந்த டூ வச்சு நீங்க விளையாட ஆரம்பிக்கணும். நான் ஸ்டார்ட் பண்ணணுமா?
ஆ நீ என்ன தேடுற?
அப்படியே ரெண்டாம் நம்பர் தேடிட்டு இருக்கான்.
தேடிட்டு இருக்கிறேன், கிடைக்க மாட்டேங்குதே.
ஒண்ணு அந்த பச்சை கலர்ல போடு, இல்லை ரெண்டாம் நம்பர் போடு.
பிளஸ் டூனா இருக்கு அப்படின்னா போடலாமா?
ஆ, அது போடுங்க, அது போடுங்க. பவர் கார்டு போடுங்க.
நான் பாவம்
என்ன கலர் வேணுமோ அதை சொல்லிக்கோங்க.
இதில் விளையாடுறதுல கடைசியில ஒரு கார்டு தான் வச்சிருக்கா.
மச்சான் மறு மச்சான் மறுபடியும் ஃபிளிப்பு பச்சை கலரு
மறுபடியும் ஃபிளிப்பா? ஆனா என்கிட்ட பாருங்களேன், உங்ககிட்ட மட்டும் காட்டுறேன்.
ஃபிளிப்பா?
என்கிட்ட எட்டு கார்டு வச்சிருக்கேன். ரம்யா உங்ககிட்ட எத்தனை கார்டு?
நீங்க இருக்க பவர் கார்டு போட்டுருங்க.
பவர் கார்டு தான் இருக்கு.
அது போட்டுருங்க,
போட்டு
அவ்வளவுதான், நீ வின்னு.
அவ்வளவுதான். நீங்க வின்னு.
உண்மை சொல்ல எனக்கு கேம் இப்போ வரைக்கும் புரியல.
ஏமாத்திட்டா.
ஏய், நான் ஏமாத்தல, இல்ல, என்ன இருக்கிற கார்டு வச்சு தான் விளையாண்டேன்.
இல்ல விளையாட தெரியாதுன்னு நீ தான் வின் பண்ணிருக்க.
வீட்டுக்கு வருகை தந்ததற்கு நன்றி.
டாடா
Tata, bye bye
Tata bye
மச்சான், மிஸ் you மச்சான்,
bye bye.
மச்சான். Miss மச்சான்.
miss you மச்சான்.
Games தான் நல்லா இருந்தது.
உங்க அண்ணாவை பார்த்தது நல்லா இல்லையா? உங்க அண்ணி பார்த்தது நல்லா இல்லையா?
அவங்கள அடிக்கடி பார்த்துட்டு தானே இருக்கேன். இருந்தாலும் இருந்தாலும் இது கொஞ்சம் புது எக்ஸ்பீரியன்ஸ் தானே கேம்ஸ்லாம் விளையாண்டது.
ஆமா மச்சான், நான் மிஸ் பண்றேன். நீங்க எழுதி வச்சுட்டு பாரு மச்சான். இதை நீங்க பாக்குறப்பெல்லாம் உங்களுக்கு நீங்க உங்களுக்கு என் ஞாபகம் வரணும், என்ன நீங்க மிஸ் பண்ணணும்.
மச்சான் அப்படியே தான் மச்சான் இருக்கும் மச்சான். அதை நீங்க தடவை அடுத்த தடவை வந்து அழிச்சிட்டு திரும்பி மிஸ் எழுதுற வரையும் அது மாதிரி
நான் அழிச்சுட்டு என்ன பண்ணுவீங்க?
அவ்வளோதான், இதுக்கு மேல வரும் வரும்.
மறுபடியும் எழுதி வச்சுக்குவேன்.
நீங்களே எழுதி வச்சுக்கோங்க. சரி ஓகே, போலாம்.
சரி, ஓகே, போலாம்.
பை மச்சான், பை பை பை.
பை மச்சான், பை பை.
ரெண்டு பேத்துக்கும் பை.